நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Uma Jagadesh. ஒரு மனிதனுக்கு ஒரு மிகப்பெரிய அறிவாயுதமாக இருக்கிறது புத்தகங்கள் தான். ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாளில் எந்த அளவுக்கு புத்தகங்களை படிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு அவங்களுடைய அறிவும் பண்பும் வளரும் அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அப்படி இந்த புத்தகங்களை விரும்பி படிக்கிறவங்களுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் குறைஞ்சிட்டே வருது. அதை ஊக்குவிக்கிறதுக்கு, அதாவது புத்தக படிப்பை ஊக்குவிக்கிறதுக்கு அரசாங்கம் பல வகையில் முயற்சி செய்கிறாங்க. அந்த வகையில் ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் புத்தக கண்காட்சியை நடத்துகிறத வழக்கமாக வச்சுருக்கிறாங்க. இந்த மாதம் பார்த்திங்கன்னா கோவை மாவட்டத்தில் புத்தக கண்காட்சி நடந்துகிட்டு இருக்குது. இந்த புத்தக கண்காட்சியில் எந்த மாதிரியான புத்தகங்கள் வந்திருக்குது, அந்த புத்தகத்துடைய பயன்கள் என்ன, என்ன சிறப்புகள், என்னென்ன தள்ளுபடி வந்து அந்த புத்தகத்துக்கு தர்றாங்க அப்படிங்கிறது எல்லாமே இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். நம்மளுடைய காணொலியில் பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான காணொலிகள் நம்ம போட தவிர்த்தாலும் இந்த புத்தக கண்காட்சியும் விவசாய கண்காட்சியும் தொடர்ந்து வந்து நம்ம பதிவிட்டு வர்றோம். அந்த வகையில் கோவை கொடிசியாவில் நடக்கக்கூடிய இந்த புத்தக கண்காட்சியை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்கலாம் வாங்க. இந்த வருடத்துக்கான புத்தக கண்காட்சி கடந்த ஜூலை 18ஆம் தேதியே தொடங்கிருச்சு. ஜூலை 18ஆம் தேதியிலிருந்து ஜூலை 27ஆம் தேதி வரைக்கும் இந்த புத்தக கண்காட்சி நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த புத்தக கண்காட்சியில் கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட அரங்குகள் வந்து அமைஞ்சிருக்குது. ஒவ்வொரு அரங்குகளும் பார்த்திங்கன்னா தனித்துவமான புத்தகங்களை கொண்டிருக்குது. கிட்டத்தட்ட 1.5 லட்சத்துக்கு மேலே புத்தகங்கள் வந்து அங்கே விற்பனைக்கு இருக்குது. சொல்லப்போனால் பார்த்திங்கன்னா இந்த புத்தக கண்காட்சியில் நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னா www.visitors.codissia.com அப்படிங்கிற இணையதளத்தை பக்கம் போய் இலவசமாக முன்பதிவு செஞ்சுக்கலாம். இந்த கண்காட்சியில் போகிறதுக்கான கட்டணம் எதுவும் இல்லை. இந்த கண்காட்சி எந்த நேரத்திலிருந்து காலையில் தொடங்குதுன்னு பார்த்தீங்கன்னா காலையில் 10 மணியிலிருந்து இரவு 8 மணி வரைக்கும் இந்த புத்தக கண்காட்சி நடக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் போய் கலந்துக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய புத்தகங்களை நீங்கள் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த புத்தக கண்காட்சி அப்படின்னு பார்த்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த புத்தக கண்காட்சி ஒவ்வொரு நாளும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விதமான கலை நிகழ்ச்சிகள், அதே மாதிரி பட்டிமன்றங்கள், சிறப்பு கருத்தரங்கள் அப்படி எல்லாமே வந்து இந்த கொடிசியா அரங்குக்குள்ளேயே நடக்கிறத நம்ம பார்க்க முடியுது. நான் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இந்த புத்தக கண்காட்சிக்கு போயிருந்தேன். நான் மிகவும் மதிக்கத்தக்கக்கூடிய ஒரு பிரபல எழுத்தாளர், கிரைம் நாவல் அதிகமாக எழுதக்கூடிய திரு ராஜேஷ்குமார் சாரை பார்த்தேன். அவரை பார்த்தோன்னே எனக்கு ஒரு மிகவும் சந்தோஷம். ஏன்னா ஒரு க்ரைம் நாவல் அப்படின்னு எடுத்துட்டாலே பார்த்திங்கன்னா ராஜேஷ்குமார் சார் தான் வந்து நம்ம எல்லாத்துக்குமே வந்து நினைவுக்கு வருவார். கிட்டத்தட்ட 1000த்துக்கும் மேற்பட்ட நாவல்கள் எழுதியிருக்கிறாரு. ஒவ்வொன்றுமே பார்த்திங்கன்னா தனித்துவமான நாவல்கள். அப்படி வந்து ஒரு முக்கியமான எழுத்தாளர் தன்னுடைய புகழுக்காக சென்னைக்கு போய் தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு சூழ்நிலை வந்தப்போ அதை மறுத்து கோயம்புத்தூர்லேயே தங்கி தன்னுடைய இந்த எழுத்து உலகத்தை வந்து ஆண்டுட்டு வர்றாரு திரு ராஜேஷ்குமார் சார் அவர்கள். அவரை சந்தித்ததில் எனக்கு ஒரு மிகவும் ஒரு சந்தோஷமான நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு தனித்துவமான பப்ளிகேஷன்ஸும் வந்து அந்த இடத்துல அரங்குகள் வச்சுருந்தாங்க. குறிப்பாக சொல்லப்போனால் பார்த்தீங்கன்னா காக்கை கூடு, நியூ செஞ்சுரி பதிப்பகம், நக்கீரன், அதே மாதிரி ஒவ்வொரு செய்தித்தாள் நிறுவனங்களும் வந்து தனக்கான கருத்தரங்கள் வச்சுருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா Dinamalar, Hindu Tamilisai, the Hindu, the weekly today, இப்படி இந்த செய்தித்தாள் நிறுவனங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா அவங்களுக்கான கருத்தரங்கள் வச்சுருந்தாங்க. நம்ம இந்த காணொலியில் தொடக்கத்திலேயே பார்த்துருப்போம், சில காம்படிட்டிவ் எக்ஸாமுக்குன்னு நிறைய பேர் வந்து தயாராவாங்க. அந்த எக்ஸாமுக்குன்னே தயாராகவங்களுக்கு தனியான புத்தகங்கள் விற்கக்கூடிய அரங்குகள் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சக்தி பப்ளிகேஷன்ஸ் பார்த்திங்கன்னா அவங்களுடைய புத்தகங்கள் எல்லாமே பெரும்பாலும் போட்டித் தேர்வுகளை மையப்படுத்தி தான் வந்து வெளிவரும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா TET, TRB, staff selection commission, TNPSC, group 1, 2 அந்த மாதிரி அனைத்து தேர்வுகளுக்கும் பார்த்திங்கன்னா அந்த சக்தி பப்ளிகேஷன் அரங்கில் வந்து புத்தகங்கள் இருக்குது. அதே மாதிரி சிறுவர்களுக்கான அரங்குகள் வந்து நிறைய இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. குறிப்பாக காமிக்ஸ் புத்தகங்கள் வந்து விரும்பி படிக்கக்கூடிய சிறுவர்களுக்குன்னு நிறைய அரங்குகள் இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. குறிப்பிடும்படி சொல்லப்போனால் பார்த்தீங்கன்னா முத்து காமிக்ஸு, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காமிக்ஸ் கதைக்குன்னே பார்த்தீங்கன்னா ஒரு பேர் போன பப்ளிகேஷன்ஸு தான். இந்த அரங்கில் நிறைய அந்த காமிக்ஸ் கதைகள் உடைய புத்தகங்கள் எல்லாம் இருந்ததை பார்த்தோம். அதே மாதிரி சிறுகதை புத்தகங்கள், அதே நம்ம எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த டிங்கிள்னாலேயே என்னுடைய ஆங்கில அறிவு வந்து ஓரளவுக்கு வந்து வளர்ந்தது அப்படின்னு சொல்லலாம். அந்தளவுக்கு டிங்கிள் புத்தகம் வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ரொம்ப வருஷமாக இப்போவும் கூட நான் எப்போவும் போனால் ஒரு டிங்கிள் புக்குனாச்சும் வாங்கிட்டு வருவேன், அந்த கதைகளை படித்து பார்ப்பேன். இப்படி நிறைய புத்தகங்கள் வந்து ஆங்கிலத்திலும் தமிழிலும் இருக்கிறத நான் பார்க்க முடிஞ்சுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த கிழக்கு பதிப்பகம், விகடன் பதிப்பகம் எல்லாம் பார்த்திங்கன்னா நிதி சார்ந்த புத்தகங்களெல்லாம் வந்து நிறைய விற்பனைக்கு வச்சுருந்தாங்க. குறிப்பாக பார்த்திங்கன்னா பங்குச்சந்தை சார்ந்து, அதே மாதிரி முதலீடு சார்ந்து, பிஸ்னஸ் சார்ந்து நிறைய புத்தகங்கள் வந்து இந்த பதிப்பகங்கள் இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. நிறைய தலைவர்களை பற்றியான வாழ்க்கை வரலாறு, அவங்களுடைய தலைமைத்துவம் பற்றிய புத்தகங்கள் எல்லாம் வந்து விற்பனைக்கு இருந்தது.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் ரொம்ப பிரபலமான தலைவர்களுடைய வரலாறு, அவங்க எடுத்த முடிவுகள், அவங்களுடைய தலைமை பண்பு, இந்த மாதிரியான புத்தகங்கள் இருந்தது. அதே மாதிரி சிறுவர்களுக்கு விளையாடக்கூடிய இந்த மர பொம்மைகள், அதே மாதிரி மணிச்சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, இது எல்லாமே வந்து அங்கே விற்பனைக்கு இருந்தது. அதே மாதிரி நிறைய அரங்குகளில் பார்த்திங்கன்னா நிறைய தள்ளுபடி கொடுக்கறத பார்க்க முடிஞ்சுது. குறிப்பாக சில அரங்குகள், அதாவது ஓம்னி அப்படின்னு ஒரு அரங்குகளை பார்த்திங்கன்னா 75% வரைக்கும் வந்து புத்தகங்கள் வந்து தள்ளுபடியில் விற்றாங்க. அதே மாதிரி ஒரு புத்தகம் வந்து 99 ரூபாய்க்கு, 3 எடுத்தால் வந்து 499 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அரங்குகளில் நிறைய தள்ளுபடியுடன், அதாவது ஆஃபர் 3 வாங்கினா 500. அதே மாதிரி இந்த பொன்னியின் செல்வன் அந்த நாவலுக்கான புத்தகங்களும் பார்த்திங்கன்னா ரொம்ப குறைவான விலையில் இருக்க பார்க்க முடிஞ்சுது. அதுவும் 600 ரூபாக்கெல்லாம் இருந்தது, அதை பார்க்க முடிஞ்சுது. பார்த்திங்களா, கரெக்டாக ஒவ்வொரு அரங்குகளையும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நாவல்கள் வந்து ரொம்ப தள்ளுபடி விலையில் இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. இதில் பார்க்கும்போதே நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க அதனுடைய உண்மையான விலை என்ன, தள்ளுபடிக்கு அப்புறம் என்ன விலை அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த அரங்கில் தான் வந்து டிங்கிள் புத்தகம் வந்து பெரிய சைஸ்லேயும் அதே மாதிரி சின்ன அளவுலேயுமே இருந்ததை பார்த்தேன். நான் படித்ததெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த சின்ன அளவில் இருக்கக்கூடிய அந்த டிங்கிள் புத்தகம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறேன் பார்த்தீங்களா, இந்த புத்தகத்தை அதிகமாக விரும்பி வாங்கி படிப்பேன். சிறுவர்களுக்கு இதை வாங்கி கொடுங்க, அவங்களுக்கான ஒரு கற்பனை திறன் வந்து நல்லா வளரும். இந்த புத்தக கண்காட்சியில் நீலம் பதிப்பகம் பார்த்திங்கன்னா நிறைய புத்தகங்களை வெளியிட்டிருந்தாங்க. குறிப்பாக ஒடுக்குமுறைக்கு எதிராக போராடிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய தலைவர்களில் வந்து அங்கே புத்தகங்களில் வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. குறிப்பாக டாக்டர் அம்பேத்கர், அதே மாதிரி அயோத்தி தாச பண்டிதர், இவங்களுடைய புத்தகங்கள் எல்லாம் வந்து அங்கே விற்பனைக்கு இருந்ததை பார்க்க முடிஞ்சது. நிறைய ஆன்மீக தலைவருடைய புத்தகங்கள் வந்து அங்கே இருந்தது. குறிப்பாக பார்த்திங்கன்னா வள்ளலார், அதே மாதிரி சைவ சித்தாந்தம், இஸ்லாமியர்கள் சார்ந்து நிறைய அரங்குகள் வந்து இருந்தது. இஸ்லாம் சார்ந்த புத்தகங்களும் வந்து அங்கே விற்பனைக்கு இருந்தது. இன்னும் ஒரு குறிப்பிடத்தக்க அரங்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சினிமா சார்ந்த இந்த ஒரு அரங்கு பார்த்தேன். இந்த அரங்கில் பார்த்தீங்கன்னா முழுவதும் வந்து சினிமா சார்ந்து அந்த துறையில் எப்படி சாதிக்கிறது அப்படிங்கிறதுக்கான புத்தகங்கள் நிறைய இருந்தது. அந்த புத்தகங்களுடைய தொகுப்புகள் குறைந்த அளவில் தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய.
யாரெல்லாம் வந்து சினிமா துறையில் சாதிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்களோ இந்த அரங்குக்கு போங்க. எக்கச்சக்கமான புத்தகங்கள் அங்கே இருக்குது. கண்டிப்பாக இந்த அரங்கு வந்து சினிமா துறையை நோக்கி பயணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு உபயோகமான அரங்காக இருக்கும். இந்த காலச்சுவடு பதிப்பகம் பார்த்திங்கன்னா நிறைய தலைவர்களுடைய வரலாறு சார்ந்த புத்தகங்கள், புதினங்கள், நாவல்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய புத்தகங்கள் எல்லாம் விற்பனைக்கு இருந்தது. நான் ரொம்பவும் விரும்பக்கூடிய வரலாற்று ஆய்வாளர் தோ. பரமசிவன் ஐயா அவங்களுடைய புத்தகங்கள் எல்லாம் வந்து இருந்தது. குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த மஞ்சள் மகிமை, அழகர் கோயில், இதெல்லாம் வந்து ஐயா தோ. பரமசிவன் எழுதிய நூல்கள். அது வந்து அந்த காலச்சுவடு பதிப்பகத்தில் இருந்ததாக பார்க்க முடிஞ்சுது. கண்டிப்பாக நீங்கள் போய் அவருடைய புத்தகங்கள் ஏதாவது ஒன்றாவது வாங்கிட்டு வாங்க. அப்புறம் இந்த மருந்தாகும் உணவுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு டயட்டு மாத இதழ்னு நினைக்கிறேன், அவங்க ஒரு அரங்கு வச்சுருந்தாங்க. அந்த அரங்கில் நிறையா மருத்துவம் சார்ந்த புத்தகங்கள் எல்லாம் வந்து விற்பனைக்கு இருந்தது. குறிப்பாக 10 ரூபாயிலிருந்தே வந்து அந்த டயட்டு மாத இதழ் புத்தகம் வந்து அங்கே விற்பனைக்கு இருந்ததையும் பார்க்க முடிஞ்சுது. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நாளும் இந்த புத்தக கண்காட்சி முடிகிற வரைக்கும் மாலை 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கருத்தரங்கு நடக்கும். இது வந்து ஒவ்வொரு நாளும் யார் யார் வர்றா, என்ன மாதிரியான நிகழ்வுகள் நடக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு தொகுப்பு தான் இது. இந்த தொகுப்பை நல்லா பாருங்கள். உங்களுக்கு விருப்பப்பட்டவங்க சிறப்பு விருந்தினராக வரக்கூடிய அந்த நாளில் நீங்கள் புத்தக கண்காட்சிக்கு போங்க. அவங்க வழங்கக்கூடிய அந்த உரையை வந்து நீங்களும் கவனித்து உங்கள் வாழ்க்கைக்கு ஏதாவது ஒரு வகையில் உபயோகமாகும். கண்டிப்பாக நீங்கள் அந்த நாளில் நீங்கள் போய் அந்த உரையை கண்டு களிச்சிட்டு வாங்க. அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த புத்தக கண்காட்சியில் அனைத்து அரங்குகள்லேயும் பார்த்தீங்கன்னா 10% 75% வரைக்கும் புத்தகங்களுக்கு வந்துட்டு தள்ளுபடியாக கொடுக்கறத நம்ம பார்க்குறோம். இந்த அரங்கு பார்த்திங்கன்னா சட்டம் சார்ந்து நமக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா இந்த ராஜாத்தி பதிப்பகம் வழங்கக்கூடிய புத்தகங்களை வந்து நம்ம வாங்கி படிக்கலாம். நிச்சயமாக நிலம் சார்ந்த பிரச்சனைகள் நமக்கு ஏதாவது இருக்குதுன்னா இந்த அரங்கில் வரக்கூடிய அந்த புத்தகங்களை படித்து பார்த்து நமக்கான பிரச்சனைகளுக்கு ஒரு சொல்யூஷன் வந்து நம்ம கண்டுபிடிக்கலாம். இந்த புத்தக கண்காட்சி வருகின்ற 27ஆம் தேதியோடு முடிவடையுது. அதனால் அங்கே இருக்கக்கூடிய அந்த அரிய புத்தகங்களை நீங்களும் போய் பார்வையிடுங்க. மிக அதிகமாக விற்பனை ஆகக்கூடிய பட்சத்தில் நம்ம தேடி போகக்கூடிய புத்தகங்கள் கிடைக்காமங்களும் கூட போகலாம். அதனால் வாய்ப்பு இருக்கக்கூடிய அனைவரும் இந்த புத்தக கண்காட்சியில் கலந்துக்குங்க. நமக்கான வரலாற்று தேடுதலும் ஒன்று இருக்கணும், அறிவு தேடலும் இருக்கணும். அதற்கு இந்த புத்தக கண்காட்சி தான் நமக்கு ஒரு பேருதவியாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த அரங்கு பார்த்திங்கன்னா புத்தகம் வெளியிட விருப்பம் இருக்கிறவங்க மேற்கண்ட அந்த அரங்குக்கு போங்க. நம்ம அந்த புத்தகத்தை வெளியிடுறதுக்கான அனைத்து ஆலோசனைகளையும் அந்த அரங்கில் வழங்குறாங்க. வாய்ப்பு இருக்கக்கூடியவங்க மேல் குறிப்பிட்ட அந்த அரங்குக்கு போய் விளக்கங்களை கேட்டு தெரிஞ்சுக்குங்க. நன்றி. மீண்டும் அடுத்த காணொளியில் மற்றும் ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். ஏன்னா காணொளியில் நிறைய விஷயங்களை பகிர்ந்து பல நாட்கள் ஆயிடுச்சு. வரக்கூடிய ஒரு காணொளியில் நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.